எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி கேரளா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு நசுக்கிக்கணும், கருவேப்பிலை, வெந்தயம், கடுகு, மிளகாய்த்தூள், தேங்காய் எண்ணெய், தேங்காய், சீலா மீன், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம வந்து தேங்காய் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். மஞ்சத்தூள் போட்டு நம்மளை தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். மண் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே வெந்தயம் போட்டு நல்லா வெடிக்கும்போது நம்ம கடுகு போடணும். கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை நல்லா வெடிச்சப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்கணும். லைட்டாக உப்பு போட்டுக்கணும். நல்லா வதங்கும். இஞ்சி பூண்டு நல்லா நசுக்கி எடுத்துக்கணும். இந்த குடம்புளி, கேரளா புளி, அதை நல்லா ஊற வச்சிடணும். வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சதை போட்டு நல்லா வதக்கணும். பச்சை மிளகாய், தக்காளி போட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின அப்புறம் தேவையான உப்பு, மிளகாத்தூள் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சுக்கும்போது அந்த மீனை போட்டுட்டு அரைத்து விட்ட தேங்காய் மீன் நல்லா கொதிக்கும்போது தேங்காவையும் ஊற்றிட்டு, தேங்காய் ஊற்றினப்புறம் இந்த குடம் புளி இருக்கு இல்லையா, அதை நம்ம அப்படியே இதில் போட்டுடணும்.
நல்லா கலரி விட்டு நல்லா ஒரு கொதி வரணும். நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. மீன் நல்லா வெந்துருச்சு. இந்த கேரளா மீன் குழம்பு வந்து சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீன் குழம்பு வந்து ஒரு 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 மணி நேரம் அப்படியே வச்சு மூடி வச்சுட்டு அப்புறமா சாப்பிட்டிங்கன்னா நல்லா அந்த மீன் குழம்பு வந்து நல்லா மீனில் வந்து சாந்துரும். இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே பச்சையாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுருந்திங்கன்னா நல்லா மீனோட நல்லா சாந்துரும். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்லாம். இல்லைன்னா நமக்கு வந்து நம்ம சாப்பிட்ற மீன் குழம்பு நிறைய காரம் இருக்கும். சில பேருக்கு வயிறு புண்ணும், காரம் அந்த மாதிரி ஆகாதுன்றவங்க இது மாதிரி நம்ம மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.